தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம விஜய்க்கு தான் பிறந்த நாளுடா. தமிழ்நாட்டு பெருமையெல்லாம் என்ன உள்ள சீக்கிரமே ஒழிக்கும் பாருடா. இந்த நாள் இனிய நாள் எல்லோருக்கும் கூத்து கட்டி ஆடுங்கடா. போனதெல்லாம் போகட்டும் தள்ளுங்கடா சிச்சுக்கு சிக்குடி, வெற்றி நமது ஆகட்டும் துள்ளுங்கடா சிச்சுக்கு சிக்குடி. போனதெல்லாம் போகட்டும் தள்ளுங்கடா சிச்சுக்கு சிக்குடி, வெற்றி நமது ஆகட்டும் துள்ளுங்கடா. தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம விஜய்க்கு தான் பிறந்த நாளுடா. இந்த நாள் இனிய நாள் எல்லோருக்கும் கூத்து கட்டி ஆடுங்கடா.
இந்த பாட்டை நம்ம தலைவர் விஜயோட பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று மாலையே என்னோட சோழன் யூடியூப் சேனலில் இந்த பாட்டை போடுறதா உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் தலைவர் ஒரு அறிக்கை விட்டுட்டார். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து இறந்தவங்க குடும்பத்துக்கு அனுதாபம் தெரிவிக்கிற வகையிலையும் அவங்களுக்கு உதவி செய்கிற வகையிலையும் என்னோட பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடாது, தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டார். அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டோம். அதனால் இந்த பாட்டை ஒரு நாள் தள்ளி நாளைக்கு நான் வெளியிடுறதா இருக்கேன். நாளைக்கு இந்த பாட்டை கேட்டுட்டு உங்களின் மேலான கருத்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொரு பதிவும் சொல்லிடுறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் குடித்து இறந்தவங்க குடும்பத்துக்கு Sozhan பள்ளிக்கூடத்தின் சார்பாக, Sozhan பள்ளிக்கூடத்தின் யூடியூப் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களின் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.